அன்பர்களுக்கு வணக்கம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதுக்கான பதிவு தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று பெரியவர்கள் சொல்லி நாம் கேட்டிருப்போம். ஏன் கோபுர தரிசனத்திற்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றால், நமது ஆகம் விதிப்படி கோவில்களை நிர்மாணித்து முறையாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடுகள் அனைத்தும் முறையாக நடந்து கொண்டிருக்கும் ஆலயங்களில் இருக்கும் கோபுரங்களில் உச்சியில் கலசங்கள் இருக்கும். பொதுவாகவே நமது ஊர்களில் ஒவ்வொரு வீதியிலும் ஒவ்வொரு கடவுளின் கோயில்கள் அமைத்து அந்த வீதிக்கு அந்த சுவாமியின் பெயரையே தெருவின் பெயராக வைத்து விடுவார்கள். இப்படி நம் வீதியில் இருக்கும் சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, மன்னர்கள் நமக்காக கட்டி கொடுத்த பெரிய பெரிய கோவில்களாக இருந்தாலும் சரி, கோவில் என்று சொன்னாலே நம் நினைவிற்கு உடனே வருவது கோபுரம்தான். கோபுரம் என்று சொன்னதும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்ற பழமொழியும் நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது இயல்புதான். தினம் தினம் கோபுர தரிசனம் கிடைக்கும் இடத்தில் குடியிருப்பதை பாக்கியம் என்று சொல்வார்கள். ஒரு கோவிலில் பல்வேறு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். கோவிலில் உள்ள மற்ற கோபுரங்களை விட ராஜகோபுரம் மிக உயர்ந்திருக்கும். இந்த வகை ராஜகோபுரங்கள் 3, 5, 7, 9 என்ற எண்ணிக்கையில் அமைந்த நிலையில் உடையதாகவும் அமையும். இந்த கோபுரத்தை பல்வேறு வகையான வடிவங்களும் சிற்பங்களாக இடம்பெற்றிருக்கும். ராஜகோபுரம் நம் கண்ணில் பட்டதும் கைகூப்பி வணங்க வேண்டும் நாம். கோபுரத்தின் உச்சியில் இருப்பதைப் போலவே ஒவ்வொரு கர்ப்பகிரக கோபுரத்தின் மேலும் கலசங்கள் இருக்கும். இந்த கலசமும் அதே போல உயிர் சக்தியை கிரகித்து கலசத்தின் நேர் கீழே உள்ள கர்ப்பகிரகத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் பீடத்திற்கு அனுப்பி கொண்டிருக்கும். பொதுவாகவே கோபுரங்கள் என்றால் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு உயரமாகத்தான் அமைந்திருக்கும். வானளாவிய இந்த உயரமான கோபுரமானது ஊர் மக்களின் நன்மைக்காகவும் நம் ஊரின் நன்மைக்காகவும் தான் கட்டப்பட்டுள்ளது. நமது ஊரை இயற்கை சீற்றங்களிலிருந்து, அதாவது மின்னல், இடி போன்ற தாக்குதலிலிருந்து காப்பாற்றுவதற்கு இந்த கோபுரங்கள் உயரமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கலசத்தினை நாம் எல்லோரும் அறிந்திருப்போம். அந்த கலசத்திற்கு தான் கும்பாபிஷேகம் செய்யும் போது விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு பிரதிட்சை செய்யப்படும். கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கலசமானது வெறும் கலசங்கள் அல்ல. அந்த கலசத்திற்கு உள்ளே நெல், கம்பு, தினை, வரகு, சோளம், கேழ்வரகு, மக்காசோளம், சாமை இவைகளை நிரப்பி வைத்திருப்பார்கள். இந்த தானியங்களின் குறிப்பாக வரகு எனப்படும் சிறுதானியம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் வரகிற்கு மின்னலை தாங்கும் சக்தி அதிகமாக உள்ளது என்று கூறுகிறது விஞ்ஞானம். கோபுரங்கள் உள்ள பகுதியில் இடிமின்னல் தாக்கினால் அதை கோபுரங்கள் மேலுள்ள கலசம் தாங்கிக் கொள்ளும் என்பது அறிவியல் சார்ந்த உண்மை. இது நம்மூர் மக்களின் நன்மைக்காக மட்டும்தான். அது மட்டுமல்லாமல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வெள்ளம் வருவதை அறிந்து கொள்ளவும் புயல் வருவதை அறிந்து கொள்ளவும் எந்த ஒரு அறிவியல் வளர்ச்சியும் கண்டுபிடிக்கப்படவில்லை. வெள்ளமானது ஊருக்கு வந்துவிட்டால் விவசாயிகளின் நிலம், வீடு அனைத்தும் நாசமாகிவிடும். விதை நெல் கூட இல்லாத அளவிற்கு அவர்கள் கஷ்டப்படுவார்கள். மீண்டும் தானியங்களை விளைவிப்பதற்கு விதை நெல் இருக்காது. ஆனால் கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் தானியமானது எந்தவித சேதமும் இல்லாமல் அங்கேயே பத்திரமாக இருக்கும். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கு கோபுர கலசத்தில் இருக்கும் தானியங்களை எடுத்து விளைச்சலுக்காக பயன்படுத்திய காலமும் உண்டு. இது முழுக்க முழுக்க மக்களின் நன்மைக்காக கடவுள் சேமித்து வைக்கும் தானியமாக கருதப்பட்டது. கோவிலில் உள்ள கோபுரத்தின் கலசமானது தங்கம், வெள்ளி, செம்பு இவைகளால் பிரதிஷ்டை செய்யப்படும். இந்த உலோகங்களில் செய்யப்படும் கலசங்கள் தெய்வீக ஆற்றலை ஈர்க்கும் சக்தி வாய்ந்ததாக அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் கும்பாபிஷேகம் சமயத்தில் ஓதப்படும் மந்திரங்களானது தெய்வீக ஆற்றலை அந்த கலசத்திற்கு தந்துவிடுகின்றது. இதில் தெய்வீக ஆற்றல் உள்ளது என்பதை எப்படி உணர முடியும் தெரியுமா? வானளவு உயர்ந்து நிற்கும் எத்தனையோ கட்டிடங்களை நாம் கண்டிருக்கின்றோம், வியந்திருக்கிறோம். ஆனால் கோபுரத்தை பார்க்கும்போது மட்டும்தான் நம் இரு கைகளும் தானாகவே அதை கும்பிட முன்வருகிறது. இதற்கு காரணம் கோபுர கலசத்தில் இருக்கும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான். இப்படி தூரத்தில் வரும் பக்தர்களின் ஆற்றலை வசீகரிக்கும் தன்மையானது கோபுரத்திற்கு உள்ளது என்பதை நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்போம். நம்மில் பலர் கோவிலுக்குள் செல்வதற்கு முன்பு கோவிலின் கோபுரத்தை கண்டவுடன் இரு கைகளையும் கூப்பி கும்பிட்ட பின்புதான் கோவிலுக்குள் நுழைவோம். இது நமக்கு இயல்பாகவே வந்துவிடும். அந்த கோபுரத்தை கும்பிட வேண்டும் என்று நம்மை தூண்டுவதே அந்த கலசத்தில் இருக்கும் இறைசக்தி தான். கோவிலுக்குள் செல்ல முடியாதவர்கள் இந்த கோபுரத்தை தரிசித்துவிட்டு சென்றாலும் கூட அந்த இறைவனை தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைத்துவிடும். ஒவ்வொரு ஆலயத்திலும் கர்ப்ப கிரகத்தின் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் அபிஷேக நீர் செல்வதற்காக துவாரம் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த துவாரத்தின் வழியே செல்லும் அபிஷேக நீரிலும் உயிர் சக்தி கலந்து வெளிப்படுகிறது. அதனால்தான் அபிஷேக நீர் வெளிப்படும் இடத்தில் கோவிலை வலம் வரும்போது நாம் தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொள்கிறோம். அந்த சில நொடிகளில் நம் மீது உயிர் சக்தி பரவுகிறது. இது ஆன்மீக ரீதியாக விளக்கம் மட்டுமல்ல, விஞ்ஞான ரீதியாகவும் இதை நிரூபித்திருக்கிறார்கள். அப்படி தொடர்ந்து சக்திகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கும் காரணத்தினால்தான் ஆலயங்களின் சிலைகளின் குறுக்கே செல்லக்கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதனால்தான் சுவாமி சிலைகளின் குறுக்கே செல்லாமல் பக்கவாட்டில்தான் செல்ல வேண்டும் என்று கூறப்படுகிறது. நம் முன்னோர்கள் காரண காரியம் இல்லாமல் எதையும் சொல்வதில்லை. அப்படி சொல்லி வைத்த அனைத்தும் நம் நன்மைக்காகவே. நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது கூட போய்கிட்டு இருக்கும்போது கோயில் கோபுரம் கண்டுட்டோன்னா நம்ம தாத்தாவோ பாட்டியோ இல்லை அம்மாவோ அப்பாவோ அதோ கோயில் தெரியுது பாரு கும்பிட்டுக்கங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே இதோட வெளிப்பாடு தான். பக்தர்கள் பல பேர் கோயிலுக்கு உள்ளே போகும்போது கோபுரத்தை இரு கையால் வணங்கிட்டு உள்ளே போவாங்க. அதே மாதிரி சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு வெளியில் வரும்போதும் கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு வெளியில் போவாங்க. கோவிலுக்குள் செல்ல முடியாதவர்கள் இந்த கோபுரத்தை தரிசித்து விட்டு சென்றால் கூட அந்த இறைவனை தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைத்துவிடும். அதனால் நாம் எந்த கோயிலுக்கு போனாலும் கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிடணும். கோபுரத்தோட தரிசனம் கோடி புண்ணியம் தரும் நமக்கு. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. இயலாதவங்க கிட்ட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். கண்டிப்பாக நம்ம செஞ்சு வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.